அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று three sixty nine powerful day. இன்று கடைசி வாய்ப்பு, தவற விடாதீர்கள். நீங்க கேட்ட அனைத்தையும் கொடுக்கும் பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் எப்படிமா த்ரீ சிக்ஸ்டி நைன் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்று ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். அப்ப இருபத்தி ஒன்னாம் தேதி இரண்டையும் மூன்றையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா மூணு ஆறு இரண்டு இரண்டு ஐந்து, இது எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னா ஒன்பது. அப்ப நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி நைன். நம்மளுக்கு இந்த மாதத்திலேயே மூன்று த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற பவர்ஃபுல் பவர்ஃபுல்லான ஒரு பிரபஞ்ச வசிய நாள் வந்து வந்துச்சு. அது என்னமா த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படின்னா, இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு நாம சொல்லலாம். எப்பொழுதுமே பிரபஞ்சத்துக்கு சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த நேரத்துல நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட நாள் தான் இன்றைய நாள் த்ரீ சிக்ஸ்டி நைன். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அதாவது மூணு நாள் அந்த டிவைட் பண்ணி எல்லாமே இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணிற்குள் அடக்கமாக இருக்கும். அப்போ இந்த பிரபஞ்ச வசிய நாள் இந்த நாள் முழுசுமே நம்மளுக்கு இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்பது அப்படிங்கிற எண்ணிற்குள் அடக்கமாக இருப்பதினால் ஒன்பது மணியை வந்து நீங்க தேர்வு செய்து கொள்ளு கொள்ளலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு டைம்லாம் வேஸ்ட்டுங்க. அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற நாள் இந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? அப்ப உங்களுக்கு இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக நீங்க உங்க வாழ்க்கையில என்ன ஆசைப்படுகிறீர்களோ அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னே நான் சொல்லுவேன். இது வந்து இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடாது. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நிறைவேற்றலாமா? அப்ப நான் வீட்டுல உட்கார்ந்துட்டு எனக்கு ஒரு ரெண்டு கோடி பணம் வேணும்னு கேட்டுட்டு உட்கார்ந்துக்கிட்டா எனக்கு ரெண்டு கோடி பணம் வந்துருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து உங்களுக்கு பண வரவும் சரி, இல்ல பணத்துக்காகத்தான் இதை வந்து செய்யணுமா, வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், இது மாதிரி விஷயங்களுக்கு நாம செய்யக்கூடாதா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதை தான் நான் சொன்னேன். உங்களுடைய வேண்டுதல், அதாவது வேண்டுதல்னு கூட சொல்ல வேண்டாம், ஒரு ஆசைகள்னு நம்ம எடுத்துக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய லைஃப்ல இது எல்லாம் நடக்கணும்னு நம்மளுக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும். இது இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. அதனால நம்மள நம்மளுக்கு உட்பட்ட அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நான் வந்து என்ன எழுதணும், எனக்கு ஐம்பதாயிரம் பணம் வேண்டும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற பதிவுல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது பார்த்தீங்களா, மூன்றாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்துச்சு. அந்த டைம்லயே நான் அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் அந்த பிரபஞ்ச வசிய நாள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். ஒரு அன்ருள் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு ஏ ஃபோர் ஷீட் மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர். பண தேவைக்காக எழுதக்கூடியவர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. மற்றவர்கள் சாதாரண ப்ளூ கலர் பேனா, பென்சில், மார்க்கர் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ பணத்திற்காக எழுதுறவங்க எனக்கு ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதணும். அடுத்தது வேலைக்காக கிடைக்கிறீங்க, இல்லை இல்லை ஒரு கம்பெனியை குறிப்பிட்டு இந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னு நினைச்சிருக்கிறீங்கன்னா அந்த வேலை இப்போ இந்த கம்பெனியில இந்த மேனேஜர் போஸ்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க எழுதிக்கணும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு வரியில முதல்ல மூன்று முறை, அடுத்தது ஆறு முறை, அடுத்தது ஒன்பது முறை இப்படி நீங்க எழுதணும். இதை மூன்று வேளையும் பிரிச்சு கூட நீங்க எழுதலாம். காலை, மதியம், இரவு அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். இல்லையா உங்களுக்கு இரவு அந்த ஒன்பது மணிக்கு மேல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்குள்ளாக இதை எழுதலாம். ஏன்னா ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கைக்குள் இந்த மூன்று ஆறு ஒன்பது அப்படிங்கிறது அடங்கிருச்சு. அப்ப அந்த ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ளார நீங்க எழுதிக்கலாம். இப்ப அதை தாண்டி நான் அந்த பதிவை ரொம்ப லேட்டா பார்த்தோமா, நான் ஒரு பத்து மணிக்கு தான் பார்த்துருக்கேன், ஒரு பத்தரைக்கு தான் பார்த்தேன், நான் எழுதலாமா? தாராளமா எழுதலாம். நம்மளுக்கு இந்த நாள் முடிவதற்கு பனிரெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதனால பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ளாக கூட நீங்க எழுதி கொள்ளலாம். ஒண்ணுமே வேண்டாம். இதுக்கு ஒரு பொருளை வாங்கணுமா, வழிபாடு செய்யணுமா, பூஜை செய்யணுமா, தீபம் ஏத்தணுமா, மந்திரம் சொல்லணுமா, எதுவுமே கிடையாது. ஒரு ஏ ஃபோர் சீட்டு வாங்குறீங்க, அதுல உங்களுடைய ஆசையை முதல்ல மூன்று முறை எழுதணும். ஒரே ஆசை தான், ஒரே இதை முதல்ல மூன்று முறை எழுதணும், அடுத்தது ஆறு முறை, அடுத்தது ஒன்பது முறை. அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த ஆர்டர்ல நீங்க எழுதணும். எழுதிட்டு அதை வந்து ஒரு பேப்பர், அந்த பேப்பரை மடிச்சு ஒரு பத்திரமான இடத்துல வந்து நீங்க வச்சிருங்க. உங்களுக்கு இந்த ஆசைகள் நிறைவேறிய பின் அந்த பேப்பரை எடுத்துட்டு போய் எரிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை ஒப்படைச்சிருங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி விசேஷமான பவர்ஃபுல்லான டேல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்ட அனைத்தையும் கொடுக்கும். நம்மளை என்ன நினைச்சிருவாங்க, ஒரு முட்டாளு, இதுல கேட்டா கிடைச்சிடுமா, வேலைக்கு போனாதான்டா காசு கிடைக்கும், விட்டத்தை பார்த்துட்டு உட்கார்ந்து சொன்னா நம்மளுக்கு பணம் கிடைச்சிருமா? அப்படி கிடையாது. நீங்க எடுத்திருக்கக்கூடிய வேலைக்கு செல்லணும், அதை நான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. நீங்க போடுகிற முயற்சிகளை போட்டுக்கொண்டு இந்த ஒரு எளிய விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றிகள் உங்களுக்கு இரண்டு மடங்காக இருக்கும். எல்லாரும் தான் வேலைக்கு போறோம், யார் வேலைக்கு போகாம இருக்கிறா?
நம்மளை விட குறைவான வேலையை செய்து அதிக சம்பாத்தியம் செய்பவர்கள் இந்த உலகில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்கள விட நம்ம பத்து மணி நேரம் அதிகமாக உழைச்சிருப்போம். ஆனால் நம்ம கிட்ட வந்து பணமே இருக்காது, அவங்க பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதே தான் நானும் சொல்றேன். நம்ம கடின உழைப்பையும் போட்டுக்கொண்டு ஸ்மார்ட் ஒர்க்கையும் சேர்த்து செய்தோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேற முடியும். அதிலேயும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கடைசி த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. மாதவிடாய் காலத்துல இருக்கிற அசைவம் சாப்பிட்டுட்டேன் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இதை பாக்குறீங்க அப்படின்னு நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் அது உங்களுக்கு கிடைக்கும். முடிந்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த எழுதுறீங்க இல்லைங்களா, இதை வந்து ஓப்பன் பிளேஸ்ல நீங்க செய்யுங்க. ஒரு மொட்டை மாடி வாசல்ல உட்கார்ந்து கொண்டு, அதாவது இந்த நில ஒளியில நம்ம வந்து அந்த ஓப்பன் பிளேஸ்ல உட்கார்ந்து எழுதும் பொழுது சீக்கிரமாகவே இந்த பிரபஞ்சம் நாம் என்ன கேட்கிறோமோ அதை உணர்ந்து கொள்ளும், அதை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முடிந்தவர்கள் ஓப்பன் பிளேஸ் இருக்குது, மொட்டை மாடியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், எங்களுக்கு மொட்டை மாடிக்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, பால்கனியில இருக்குதா, பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. முன்னாடி வாசல்ல நிறைய இடம் இருக்குதுமா, நாங்கள் உட்காந்து எழுதலாமா? தாராளமா எழுதுங்க. ஓப்பன் பிளேஸ்ல எழுதும்போது சீக்கிரமாகவே அது உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.